சக்தி வாய்ந்த வாராகியம்மன் கவச்சம் முதற் கடவுளே மூஷிக வாகனனே முன்வந்து காப்பவனே மூலாதாரனே விநாயகனே வாராகி கவச்சத்தை உணதொருளால் நான் பாட உன்னத வாழ்வு தந்து உடனிருந்தே காத்தருள்வாய் வாராகி சரணம் வார்த்தாளி சரணம் வராக முகம் கொண்டு வையகம் காக்க வந்தவழி சரணம் ஓம் காரி சரணம் க்ரீம் காரி சரணம் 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 வாராகி தாயே சரணம் நவகோண சக்கரத்தில் நின்று நாணிலம் காக்க வந்தவளே மகாவாராகியே சரணம் சரணமம்மா பஞ்சமி நாயகியாய் பிரபஞ்சம் ஆட வந்தவளே தஞ்சம் மலரடியே சரணம் சரணம் அம்மா மகாவாராகியே சொப்னவாராகியே ஆதிவாராகியே லகுவாராகியே வா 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 அஸ்வாரூடா சிம்ஹாரூடாவாராகியே மகிஷாரூடாவாராகியே வா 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 அஷ்டவாராகியே என்ஷ்டவாராகியே துஷ்ட நிகம் செய்ய வாராகியே வா வா சண்ட பிரசண்ட வடிவான சிவசக்தி வாராகியே வா காத்தருளவாவா மகாமேருவில் வீற்றிருக்கும் மகாவாராகி தாயே மகிமையுள் புரிய மகாசக்தியே மகா மகா ரௌத்ரியே வா திருமாலின் அவதார அம்சமாய் வராக முகம் கொண்டாள் வாராகி திரிலோகேஷ் நம் சமாய் திரிநேத்திரங்கள் கொண்டாள்வாராகி இரவில் பூதை ஏற்று இன்னல்களை களை வாழ்வாராகி எட்டு பஞ்சமி நாளில் பூஜை ஏற்று எண்ணியதை முடிப்பாழ்வாராகி ஜெய் விதை பஞ்சமி பூஜையில் வளர்பிரையாய் வாழ்வழிப்பாழ்வாராகி தேனில் ஊறிய மாதுளை ஏற்று தனமழை பொழி வாழ்வாராகி ஐம் கிளேம் மூலமந்திரத்தில் ஐஸ்வர்யங்கள் அருள் வாழ்வாராகி நீத்தம் இதனை ஜெபித்து வர சகல சித்திகளும் தருவாழ்வாராகி ஞானத்துள் சிறந்த சிவஞானத்தை அருள் வாழ்வாராகி ஞானம் போற்றும் கீர்த்தியும் செல்வாக்கும் அருள் வாழ்வாராகி விரளி மஞ்சள் மாலை சாற்ற வேண்டியதை தந்தருள் வாழ்வாராகி செவ்வரளி மலர் அர்ச்சனையில் அள்ளி வளம் பொழிந்தருள் வாழ்வாராகி செண்பகமலர் பூஜை ஏற்று கண் மலர்ந்தே காத்தருள் வாழ்வாராகி மறிக்கொழுந்தில் மனம் மகிந்து மகிமைகள் புரிந்தருள் வாழ்வாராகி தேங்காயில் நெய் தீபம் ஏற்ற தீங்கினை தகர்த்தெறி வாழ்வாராகி லலிதா நவரத்ன மாலையில் குளிர்ந்த நவநிதியை தந்தருள் வாழ்வாராகி வாராகி மாலை பாடிட மகிழ்ந்து வாழ்வில் வெற்றிகளை தந்தருள் வாழ்வாராகி ஜெயம் தரும் வாராகி ஜகம் வாராகி சரணம் முன் மலரடியே சரணம் சரணம் அம்மா கோடி சூரிய பிரகாஷ ஒளியாய் நெற்றி கண் கொண்டவள் வாராகி கோளோடு வாதாடி குறை தீர்ப்பவளே வாராகி அகிலாண்டேஸ்வரி அருள் உருவாய் ஆனவள் வாராகி அபராஜிதா தேரி அண்டம் மதிர வந்தவள் வாராகி போர்க்கோள தேவதியாய் படை வாராகி பைரவ பத்தினியாய் செய்தவள் வாராகி கோரப்பல்லும் கூர்நகங்களும் வாராகி கருத்தாடை அணிந்து கோபக்கனலாய் காட்சி வாராகி அகங்காரியாய் ஆவேசமாய் அசுரரை மாய்த்து வாராகி அன்னையாய் அன்புருவாய் என்றும் தன்னடியவரை காத்து ரட்சிப்பாள் வாராகி பராசக்தியின் வடிவம் என புராணங்கள் போற்றிடும் வாராகி பெயர்கள் பன்னிரண்டு கொண்டு புவியாள வந்தவளே வாராகி பஞ்சமி தண்டநாதா சங்கேதா சமயேஸ்வரி சமய சங்கேதா வாராகி போத்ரினி சிவா வார்த்தாளி மகாசேனா ஆக்யா சக்கரேஸ்வரி அரிக்னி எனும் பனிரெண்டு நாமங்கள் கொண்டவளே வாராகி நாளும் இதனை ஓதி துதித்தால் நலம் யாவும் தந்தருள் வாழ்வாராகி அன்னையின் அருள் பார்வையில் அகிலத்தையே நம்பசம்மாக்கிடு வாழ்வாராகி மந்திர சாஸ்திரத்தின் வாராகி மங்கை காளி வாராகி மங்கள வாழ்வு தந்தருள் வாழ்வாராகி மண் செழிக்க விண்ணின்று வாராகியே வந்துதித்தாள் நீர் செழிக்க நிலம் செழிக்க மழை பொழிய வைத்திடுவாள் மழை பொழிய மண் செழிக்க பயிர்கள் விளைய செய்திடுவாள் பயிர் விளைந்து வயிர் நிறைந்து பசிப்பிணியை போக்கிடுவாள் பசிப்பிணியை போக்கி அவள் வழி காட்டிடுவாள் வழி காட்டி அவள் உயர்வுகளை தந்தருள்வாள் உயர்வுகளை தந்து அவள் சுகபோக வாழ்வழிப்பாள் வீடு மனை சொத்து சுகம் யாவும் பெறச் செய்திடுவாள் வாராகியை சரணடைந்தால் வளம் யாவும் பெற்றிடலாம் வாராகி தாயே உன் மலரடியே சரணம் சரணம் அம்மா கண் திருஷ்டி தோஷம் யாவும் கணத்தில் ஓடிடச் செய்வாள் வாராகி ஏவல் பில்லி சூனியம் ஏவியவரிடமே ஏவி விடுவாள் வாராகி தீராத கடன் தொல்லை தீர்த்திடுவாள் வாராகி மாறாத பிணிகள் யாவும் செய்வாள் செய்வாழ்வாராகி வினைகள் யாவும் கலைந்திடுவாழ்வாராகி வறுமை என்ற சொல்லை வளமை ஆக்கிடுவாழ்வாராகி வாராகி பக்தரிடம் வாதாடாதே என்பர் வாய்மையும் வல்லமையும் தந்து வழக்கில் வென்றிடச் செய்வாழ்வாராகி விண்ணதிர மண்ணதிர வந்துதித்தாள் உக்ரகியாய் தன்மதியாய் உளம் குளிர்ந்து காத்தருள்வாள் வாராகி சரணம் சரணம் பஞ்சமி நாயகியே சரணம் பைரவ பத்தினியே சரணம் சேனா நாயகியே சரணம் ஜகஜோதி ஆனவளே சரணம் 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 உகிரகமானவளே சரணம் உயர் உயர்பதவிகள் அருள்பவளே சரணம் அஞ்சுதல் கலைபவளே சரணம் அஞ்சாமை அருள்பவளே சரணம் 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 சுகபோகம் தருபவளே சரணம் நவயோகம் அருள்பவளே சரணம் குளம் தழிக்க செய்பவளே சரணம் தனம் செழிக்க அருள்பவளே சரணம் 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 ஜகத் ரட்சகியே சரணம் ஜகம் போற்ற செய்பவளே சரணம் வராஹமுகியே சரணம் ஜுவலாமுகியே சரணம் ஓம் காரிச்சரணம் கிரீம்காரி சரணம் ஆங்காரி சரணம் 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 வாராகி சரணம் வாராஹிச்சரணம் சரணம் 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 தாயே சரணம் அம்மா ஆதிவாராகி போற்றி அனுகிரகம் புரிவாய் போற்றி அண்ட பேரண்டமே போற்றி ஆரோக்கியம் அளிப்பாய் போற்றி பஞ்சமி நாயகியே போற்றி பிரபஞ்ச ஜோதியே போற்றி பைரவ பத்தினியே போற்றி பக்த ரக்ஷகியே போற்றி தண்டநாதையே போற்றி தேஜஸ்வினியே போற்றி தாயாக வருவாயே போற்றி தனமழை பொழிவாயே போற்றி சர்வ ஜனனி போற்றி சர்வானந்தமயி போற்றி சர்வகாரணி போற்றி சர்வ நாசினி போற்றி எங்கும் நிறைந்தாய் போற்றி எதிலும் உறைவாய் போற்றி எல்லாமும் மானாய் போற்றி எங்களை காப்பாய் வாராகி தாயே போற்றி அஷ்டபுஜங்களைக் கொண்டவளாய் வீர் கொண்ட பார்வையுடன் அமர்ந்திருக்கும் வாராகியின் கவச்சமிதை கேட்டிட அவள் அருள் கிடைக்கும்